பசுமை புரட்சி நாயகன் ஐயா சி. சுப்பிரமணியம் அவர்களின் 25ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவச் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். கோவை பந்தயசாலை பகுதியில் உள்ள பசுமை புரட்சி நாயகன் ஐயா சி. சுப்பிரமணியம் அவர்களின் 25ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு கொங்கு வேளாள கவுண்டர்களின் கூட்டமைப்பு மற்றும் கொங்கு தமிழர் எழுச்சி பேரவையின் சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். மேலும் இக்காலத்து சந்ததியர்களுக்கு சி. சுப்பிரமணியம் அவர்களின் தியாகத்தை பற்றி தெரியவே பந்தயசாலை பகுதியில் அவரது திருவுருவச் சிலை நிறுத்தப்பட்டது. மேலும் இக்காலத்து சந்ததியர்களுக்கு சி. சுப்பிரமணியம் அவர்களின் தியாகத்தை பற்றி தெரியவே பந்தயசாலை பகுதியில் அவரது திருவுருவச் சிலை நிறுவப்பட்டது. அதே சமயம் நம் தாய்நாட்டிற்காக பல தியாகங்களை செய்தது குறிப்பிடத்தக்கது.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
ஐயா சிஎஸ்க்கு புகழ் வணக்கம்.
ஐயா சிஎஸ்க்கு புகழ் வணக்கம்.
போற்றுவோம், போற்றுவோம்.
போற்றுவோம், போற்றுவோம்.
போற்றுவோம், போற்றுவோம்.
போற்றுவோம், போற்றுவோம்.
ஐயாவின் புகழை போற்றுவோம்.
ஐயாவின் புகழை போற்றுவோம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
பசுமை புரட்சி நாயகனுக்கு புகழ் வணக்கம்.
பசுமை புரட்சி நாயகனுக்கு புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
கொங்கு வேளாள கவுண்டர்கள் கூட்டமைப்பின் சார்பாக புகழ் வணக்கம்.
கொங்கு வேளாள கவுண்டர்கள் கூட்டமைப்பின் சார்பாக புகழ் வணக்கம்.
பசுமை புரட்சி நாயகரும் இந்திய முன்னாள் அமைச்சரும் ஐயா சி. சுப்பிரமணியம் அவர்களுடைய 25ஆம் ஆண்டு நினைவு நாளில் கொங்கு வேளாள கவுண்டர்களின் கூட்டமைப்பின் சார்பாக இன்று ஐயா அவர்களுக்கு மாலை அணிவித்து புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டது. ஐயா அவர்களின் புகழை நாடறிய செய்ய கொங்கு வேளாள கவுண்டர் கூட்டமைப்பின் சார்பாக இந்திய திருநாட்டின் விடுதலைக்கு பாடுபட்டவரும் சுதந்திரத்திற்காக சிறை சென்ற மாவீரர் ஐயா சி. சுப்பிரமணியம் அவர்கள் 25ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று. வருங்கால தலைமுறையினர் அவரது நாட்டு விடுதலை உணர்வையும் மக்களுக்கு அவர் ஆற்றிய தொண்டையும் வருங்கால தலைமுறையை தெரிந்து கொள்ளும் விதமாக ஐயா அவர்களுடைய சிலை கோவை மாநகரத்தின் மைய பகுதியான ரேஸ்கோர்ஸில் அமைந்துள்ளது. இந்த சிலையில் இன்று கொங்கு வேளாள கவுண்டர்களின் கூட்டமைப்பின் சார்பாக ஐயா அவர்களுக்கு மாலை அணிவித்து புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டது.